ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து நாமத்தில் உங்களை வாழ்த்துகிறேன். கர்த்தருடைய பிரசன்னமும் வல்லமையும் உங்களோடு இருப்பதாக. மீகா ரெண்டு பதிமூன்று படி தடைகளை நீக்கி போடுகிறவர் உங்கள் முன்பாக செல்லுகிறார். உங்க வாழ்க்கையில பல தடைகள், நீங்க பிறந்த நாள் முதற்கொண்டு பல தடைகளை நீங்கள் பார்க்கலாம். முன்னேற முடியவில்லை, ஒரு தொழில் செய்ய முடியவில்லை, படிக்க முடியவில்லை, நினைத்ததை வாழ்க்கையில அடைய முடியவில்லை. பல தடைகள் நடுவிலே நீங்க வாழலாம். சில சிறைகள் நடுவிலே நீங்க வாழலாம். சில கட்டுப்பாடு கீழே வாழலாம். ஆண்டவர் சொல்கிறார், தடைகளை நீக்கி போடுகிற நான் உனக்கு முன்பாக செல்கிறேன். இஸ்ரவேல் மக்களுக்கு அந்த கானான் தேசத்துக்கு தடை செங்கடாக செங்கடல் இருந்து அதை கர்த்தர் ரெண்டாக உடைத்து பாதை உண்டாக்கினார். அதை கடந்து போன போது அங்கே எரிகோவை அடைவதற்கு எரிகோ சுவர் தடையாக இருந்தது. ஆண்டவர் தடைகளை உடைத்தார். தேவ மக்களை, உங்க வாழ்க்கையில யார் தடையா இருக்கிறாங்க? மனுஷன் ஒரு வேளை தடையா இருக்கானா? பிசாசு தடையா இருக்கிறதா? உங்க சூழ்நிலைகள் தடையா இருக்கிறதா? கலங்க வேண்டாம். ஆனால் ஆண்டவர் யாரை தடையெல்லாம் உடைக்க முடியாதுன்னா அந்த சோம்பேறிகளை, கீழ்ப்படியாதவர்களை, அடங்காதவர்களை, இப்படிப்பட்ட தடையோடு சந்தேகப்படுகிறவர்களை கர்த்தர் தடையை மாற்ற முடியாது. பாருங்க, முயலும் ஜெயிக்கும், ஆமையும் ஜெயிக்கும். ஆனா முயலாமே ஜெயிக்காதான். நீங்க முயலவே முயலாம, இறைவனை நோக்கி பார்க்காம, ஜெபம் பண்ணாம, உங்கள் விசுவாசத்தை நீங்க வளர்த்து கொள்ளாம தடைகள் உடையாது. இதை பாருங்க, இந்த யோவான் சுவிசேஷம் பதினோராம் அதிகாரத்துல லாசர் வெளியே வரணும். லாசர் வெளியே வர முடியாததுக்கு ஒருத்தர் தடுக்கிறா. என்ன தடுக்கிறா? நாலு நாள் ஆயிடுச்சு நாருமே. அங்க சந்தேகம் என்ற ஒரு தடை, சந்தேகம் என்ற தடை, தேவன் மேல சந்தேகம் என்ற தடை எப்ப இருக்கிறதோ அப்போ அற்புதங்களை பார்க்க முடியாது. அந்த தடைகளை உடைக்கணும்னா அந்த சந்தேகம் என்ற கல்லை நீக்கினால் ஒழிய உள்ளே இருக்கிற லாசர். நிறைய பேர் வாழ்க்கையில சந்தேகம் என்ற தடை, பயம் என்ற தடை, பயப்படுகிறவர்களும் அரு அவிசுவாசிகளும் அவன் நரகத்தை போவாங்க. பைபிளை பார்த்து எத்தனையோ பேர் அந்த பயத்தினாலே. நீங்க அதே மார்க் ஐந்தாம் அதிகாரத்தை முப்பத்தி ஐந்தில் படிக்கும் போது யவீரு என்கிற ஒரு தலைவனுடைய மகளுக்காக ஜெபிக்க போறாரு, வழியில செத்து போய்விட்டாங்க அந்த பாப்பா. ஆனா அவன் செய்தி சொல்றான், போதகரை வருத்தப்பட வேண்டாம், மகள் மரித்து போனாள். இயேசு சொன்னார், அந்த யவீரை பார்த்து சொன்னார், பயப்படாதே, பயம் ஒரு தடையா இருக்கிறது, பயம் ஒரு தடையா இருக்கிறது. அங்க போனா செத்து இருக்க சந்தடியும் அங்க அழுகிற மக்கள் வெளியே போங்க, நித்திரையா இருக்க எல்லாம் சிரித்திருப்பாங்க, கேவலமா பேசியிருப்பாங்க. ஆண்டவர் பயத்தையும் சந்தேகமையும் அவிசுவாசிகளை ஒரு நாள் அவர் அனுமதிப்பதில்லை. பயப்படாத, விசுவாசம் உள்ளவனாக இரு. ஆண்டவர் அற்புதம் செய்ய வேண்டும் என்றால் பயம் ஒரு தடை, சந்தேகம் ஒரு தடை, கீழ்ப்படியாமை. நிறைய பேருடைய வாழ்க்கையில கீழ்ப்படியாமை தான் ஆசீர்வாதத்தை இழந்து போனார்கள். அங்க நீங்க ஒன்னு சாமுவேல் பதினஞ்சு படிக்கும் போது சவுல் வாழ்க்கையில அந்த கீழ்ப்படியாம தான் அவன் ஆசீர்வாதத்தை ராஜ மேன்மை இழந்து போனான். அமலேக்கியர் எல்லாம் கொல்லுன்னு சொல்லும் போது அந்த கீழ்ப்படியாத நிறைய பேர் ஆண்டவர் சொல்வதை கொல்லுப்பா, இந்த பாவத்தை கொல்லு, இந்த சீரட்டை விட்டு, கெட்ட வார்த்தை விட்டு, இந்த கெட்ட சிநேகிதர் கீழ்ப்படியாம போனதால் தான் அவங்க வாழ்வு தடையும் சஞ்சலமாயிருக்கிற. தேவ மக்களை, நீங்கள் வெற்றி பெற வேண்டும் என்றால், தடைகளை நீக்கி போடுகிற முன்பாக செல்ல வேண்டும் என்றால், நானே வழியும் சத்தியமும் ஜீவனுமாய் இருக்கிறேன், என்னை அல்லாமல் ஒருவனும் பிதாவிடத்திலே வரா. அப்ப ஆண்டவர் தடை நீக்கி போடுறார். அதே ஏசாயா நாற்பத்தி படிக்கும் போது, நான் உனக்கு முன்னே போவேன், கோணலானவைகளை செவையாக்குவேன், நான் வெண்கல கதவை உடைக்க ஆரம்பிப்பேன், இரும்பு தாழ்பாட்களை முறிக்க ஆரம்பிப்பேன். எப்ப தெரியுமா? தேவனிடத்திலே நம்பிக்கையும் தேவனிடத்திலே நீங்கள் விசுவாசம் வைக்கிற போது அந்த காரியங்கள் வெற்றியாய் ஜெயமாய் மாறும். தடைகளை நீக்கி போடுகிறவர் உங்க வாழ்க்கையில் எப்பேற்பட்ட தடையா இருந்தாலும் அது நீக்கி போடுவதற்கு ஒரு வல்லவராயிருக்கிறார். God bless you. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென், ஆமென்.